கோஷிஷ்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? மாதிரி இது யார் நடிச்சது? அது ஜெயா பச்சனும் கிஷோர் குமார் ரெண்டு பேரும் நடிச்சாங்க. ரெண்டு பேருமே ஃபண்டம். ரொம்ப சாதாரணமான மேக்கிங் தான். அந்த படத்தை பார்த்தேன், அழுதுகிட்டே இருக்கேன் முதல் காட்சியிலேருந்து. இந்த ரெண்டு பக்கமும் வீங்கிருச்சு.
அப்படி என்ன படம் அது?
அப்படி ஒரு சோக படம் அது. ரெண்டு பக்கமும் வீங்கிருச்சு. வீட்டுக்கு போனால் கேட்குறாங்க, ஏன்டா கண்ணு ஏன் இப்படி கண்ணு வீங்கிருக்கு, என்ன கண்ணு வீங்கிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு படம் பார்த்தேன் அழுதுகிட்டே இருந்தேன். உன்னை எந்த கணக்கில் தான் சேர்க்குறது? போனால் அந்த இடத்துக்கு போயிடுற, இல்லைன்னா இந்த பக்கம் போயிடுற. சினிமா பார்த்து யாராவது அழுது கண்ணெல்லாம் வீங்கி போய் இப்படி வருவாங்களாடா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் எனக்கு ஆச்சரியமே இல்லை, எனக்கு அழுகிறதுல சுகம்.
அதான் அழுகிறதுல என்ன சுகம்?
என்னமோ உடம்பு காற்று மாதிரி ஆகிடுது,
எல்லாம் வெளில போன மாதிரி
போயிடுது அந்த.